அனைவருக்கும் வணக்கம். காமராஜரின் கிராம சீர்திருத்தம். காமராஜர் கிராமங்களுக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுத்தார். காமராஜர் ஆட்சியில் எந்த ஒரு நல்ல திட்டமும் கிடப்பில் போடப்படவில்லை. மின்சார உற்பத்திக்கு முக்கியத்துவம் தந்தார். நீர்ப்பாசன வசதியை மேம்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கிராமங்களை மேம்படுத்தும் நோக்கத்தில் உள்ளாட்சி சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதனை பின்பற்றி கிராமங்களில் கைத்தொழில்களுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டது. கூட்டுறவு சங்கங்கள் உருவானது. நெசவு தொழில் மேம்படுத்தப்பட்டது. தனிநபர் அதிகபட்சமாக முப்பது ஏக்கர் நிலம் மட்டுமே வைத்திருக்கலாம் என்ற நில உச்சவரம்பு சட்டம் காமராஜர் ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. இதனை ஜமீன்தார்கள் எதிர்த்தனர். ஆனால் மறுபுறம் பெரும்பாலான ஏழைகள் பெருமளவில் பயன்பெற்றனர். இந்த நில உச்சவரம்பு சட்டம் பிற்காலத்தில் ஜமீன் ஒழிப்பு சட்டமாக விரிவடைந்தது. இதனால் ஜமீன்தார்களின் பல ஏக்கர் நிலங்கள் ஏழைகளுக்கு பிரித்து அளிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, காமராஜர் ஆட்சி காலத்தில் எண்ணற்ற அணைகள் கட்டப்பட்டன. கீழ் பவானி அணை, மணிமுத்தாறு அணை, காவிரி டெல்டா அணை, வைகை அணை, அமராவதி அணை, சாத்தனூர் அணை, கிருஷ்ணகிரி அணை, புள்ளம்பாடி அணை, விடூர் அணை, பரம்பிக்குளம் ஆழியாறு அணை, கட்டளை மேல்நிலை கால்வாய் திட்டம், நெய்யாறு அணை போன்ற பல நீர்ப்பாசன திட்டங்கள் காமராஜர் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டவையாகும். இவை தவிர பலருக்கு விவசாய கிணறு வெட்ட மானியமும் வழங்கப்பட்டது. இதனால் தமிழகத்தில் பல கிராமங்களில் ஆயிரக்கணக்கான கிணறுகள் தோண்டப்பட்டன. தமிழகத்தில் வருடத்திற்கு சுமார் ஆயிரம் குளங்கள் சீரமைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி செயல்படுத்தவும் பட்டது. இப்படியாக தொடர்ந்து கிராமங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தந்த வண்ணம் இருந்தார் காமராஜர். நன்றி, வணக்கம். தொடரும்.